நிமிஷம் கூட ஆகல, உடனே ஆறு நிமிஷத்துல வெளியேறாரு.
இது திட்டமிட்ட வேலை. பதிமூணு பாயிண்ட் சொல்லியிருக்காரு வெளியே வந்து.
ம்
அப்போ ஏற்கனவே எழுதி வச்சுட்டு வந்திருக்க.
ம்
என்ன தேசிய கீதம்ன்றது என்னடா, எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் நான் நீ பச்சையாக தான் பேசணும் எங்களுக்கு.
ம்
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு இந்த மயிரும் தேவையில்லைன்னு தான் என்னுடைய கருத்து.
சார் திரும்ப அது வேண்டாம். அதனால அதனால வழக்கை சந்திச்சிங்க.
அதான் நான் என்ன சொல்கிறேன், நான் ஆட்டுக்கு தானே இந்த ஆடுக்கு மயிர் தானேங்க.
புரியுது
ஆடு தேவையில்லைன்னா ஆட்டுக்கு தாடி வேணா தாடி என்ன, தாடி மயிரில் தானே இருக்கு.
புரியுது.
ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியும் தேவையில்லை. ஏற்கனவே நடந்து கொண்டது போலவே மீண்டும் இன்று செயல்பட்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றியே, மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணமாக ஊர்வலமாக கூட்டு போய் இந்திய தேசிய இராணுவத்தில் பணியாற்ற, நாட்டின் பாதுகாப்புக்கு பணியாற்றின மனைவிமார்களை ரெண்டு பேரை நிர்வாணமாக கூட்டு போனானே, அதை விடவா மோசமாக தமிழ்நாடு நடக்குது. மான ரோசம் சூடு சொரணை தான் ஆர் என் ரவியை நான் கேட்குற கேள்விக்கு போச்சு. நாளை நீ வந்து ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் தேசிய கொடி எப்போ நாக்பூர் தலைமையில் ஏற்றுனீங்க? இந்த தேசிய கொடியை மதிக்காத கட்சி, இந்த தேசிய கீதத்தை மதிக்காத கட்சி, தகராறு பண்றதுக்குன்னு ஒன்று வச்சிருக்க.
இல்லை, ரகுபதி ரகுபதி கூட நீ பிஜேபியோட மாநில செயலாளர் மாதிரி பேசுறான்னு சொல்லு, சரியா?
மாநில செயலாளர் தான் அவர் தரம் கூட்டி சொல்றாரு.
ம்
நான் ரவிக்குமார் மாதிரி பேசுறாரு.
என்ன சார் சொல்றீங்க?
இந்த ரவிக்குமார் ஒருத்தர் திருப்பூர் வழக்கு போட்டுருக்காம பாருங்க, அவனுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லை.
ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக இருக்க வேண்டிய ஆளுநர் இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக நம்முடைய சட்டமன்றத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் மதுரை அரசியல் என்றாலே இவரை தவிர்த்து விட்டு அரசியல் செய்ய முடியாத என்ற அளவுக்கு ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடியவர், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கம் போல்னு சொல்லும்போது வழக்கம் போல் சில விஷயம் சொல்ல வேண்டியிருக்கிறது. வழக்கம் போல் இன்று ஆளுநர் அவர்கள் சட்டசபை விட்டு வெளியே இருக்கிறார். சிஎம் கடுமையாக திட்டு, அதாவது விமர்சிச்சிருக்கிறார். இது வந்து ஒரு ஆளுநருக்கு உண்டான மரபு அல்லன்னு இருக்கார். ஆனால் அதை தாண்டி ஆளுநர் என்ன சொல்றாங்கன்னா, மைக்கு நான் பேசிக்கும் போது ஆஃப் பண்ணிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வகையான குற்றச்சாட்டையும் உடனே அறிக்கையும் வெளியே இருக்கிறது. முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல ஒரு வேண்டுகோள், ஆளுநர் விஷயமாகத்தான் நீங்கள் ஆல்ரெடி முதல்ல சம்பந்தமாக வழக்கையும் சந்திச்சிருக்கிறீங்க. இன்று கூட அவருடைய வழக்குக்குத்தான் ஆஜரானாக கேள்விப்பட்டோம். முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
நான் ஏற்கனவே கொஞ்சம் நியாயத்தை தான் பேசுவேன். அளவுக்கு மீறி போகும்போது கொஞ்சம் கோபமாக பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம்.
அப்படி தள்ளப்படும் போது பேரறிஞர் அண்ணா சொன்னது தான் இன்றைக்கி நம்முடைய தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் சட்டப்பேரவையிலே சொல்லிட்டு இருக்கிறார். நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி தேவையில்லைன்றது தான் நான் சொன்னேன்.
சிஎம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இது அதான் இன்னைக்கு சிஎம் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிலேயே இந்த ஆளுநரை விமர்சனம் பண்ணி முதல் வழக்கு என் மேலே தான். இன்னைக்கு நானே வழக்கறிஞர் கருப்பு கோட்டை போட்டுட்டு நானும் போய் நின்றுட்டு வாய்தா போட்டிருக்காங்க, வந்துருக்காங்க. உடனே இன்னைக்கு கவர்னரை பற்றி பேச வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இது ஒரு வழக்காக வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நம்ம வரி பணத்தில் கவர்னர் இருக்கார். கவர்னருடைய அதிகாரம் என்னன்னு தெரியும். வேலி தாண்டிய வெள்ளாடாக மாறக்கூடாது. கவர்னர் வேலி தாண்டிய வெள்ளாடா மாறுறார். கவ பல முறை உச்ச நீதிமன்றத்தில் குட்டி இருக்கு. உன்னுடைய அதிகார எல்லை, உன் அதிகார வரம்பு என்னன்னு சொல்லியிருக்கு. சட்டப்பேரவை தொடங்குகின்ற பொழுது கவர்னர் உரை என்பது ஒரு மரபு. அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி ஆறின் அடிப்படையில் அந்த மரபை கவர்னர் பின்பற்ற வேண்டும். கவர்னர் என்ன செய்யணும்னு கேட்டால், மாநில அரசுடைய கொள்கை திட்டங்களை, நடைமுறைப்படுத்த இருக்கக்கூடிய திட்டங்களை அவங்க கவர்னர்கிட்ட கொடுப்பாங்க. கவர்னர் வந்து அதை அப்படியே வாசிப்பது தான் அவருடைய வேலை. ரப்பர் ஸ்டாம்ப் தான் அவருடைய வேலை. தலையாட்டி பொம்மை தான் அவர் வேலை. இன்னும் சொல்லி இப்படி தான் விளக்கமாக சொல்லணும். நீங்கள் அவர் மறு பரிசீலனை பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து நீங்கள் எழுதி கொடுத்தது தவறு அப்படின்னா அவர் சொல்ல முடியாது, அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. அல்லது நான் அதை வாசிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுதான் அது அவரே மைக் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாரு.
மைக் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்றாரு.
அது வேற கேமரா கண்காணிப்பு கேமரா இருக்குது, வேற ஒரு நாடகம்.
பேக் சைட் டீம்னு சொல்லிட்டாங்க, மைக் ஆஃப் பண்ணன்றது.
அதனால் மைக்கு நம்ம ஏன் கூப்பிட்டு நம்ம கொள்கை திட்டங்களை அறிவிக்க சொல்லியிருக்கோம், அதை கவர்னர் வாயிலிருந்து அறிவிக்க போகிறாரு. நம்ம ஏன் வந்து அதை போய் ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவர் எழுதி கொடுத்தது மீறி எதுவும் சொல்ல முடியுமா? ஒரு காமராஜர் பேரை போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு சொல்ல மாட்டேன்றாரு, கலைஞர் பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்றாரு. அப்போ அது சொல்லாமல் வேணா போனாரே தவிர, நம்ம வந்து சட்டசபையில் பெரும்பான்மை இருக்கிறனால அவைத்தலைவர் சபாநாயகர் வந்து அந்த கவர்னருக்கான எழுதி கொடுத்த உரையை அவர் முன்மொழிஞ்சு முதலமைச்சர் அவை முன்னவர் வழிமொழிஞ்சா வேலை முடிஞ்சு. கவர்னரவே கூப்பிட்டுருக்க கூடாது, இந்த கவர்னரை கூப்பிட்டுருக்க கூடாது.
ம்
நம்ம என்னுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ம ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஜனநாயக மாண்பை காக்கக்கூடியவர் அவர்.
அவர் சொல்லியிருக்காரு.
அந்த அடிப்படையில் தான் அந்த கவர்னரை கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நம்ம மாதிரி ஆள் முதலமைச்சராக இருந்தோம்னு வைங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை அசிங்கப்படுத்திட்டு போனதுக்கு முன்னாடி கவர்னரை கூப்பிட வேண்டிய கட்டாயமே இல்லை, மரபே கிடையாது. ஒன்றும் கவர்னர் உரையை வாசிக்காம பல சட்டமன்றங்கள் நடந்திருக்கு. கவர்னரை கூப்பிடாமையே கவர்னர் உரை ஏன் த தமிழிசை ஒரு ஆந்திராவில் தெலுங்கானாவில் இருக்கும்போது அவங்க இதே மாதிரி பண்ணனால அவங்க இல்லாமையே கவர்னர் உரையை அவை சபாநாயகர் படிக்கல.
மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கு அப்படி.
மேற்கு வங்காளத்தில் நடந்திருக்கு, முன்னுதாரணங்கள் இருக்கு. ஆனால் அண்மை காலமாக வந்து பாஜக என்ன பண்றான்னு கேட்டால், அதிகார எல்லையை மீறுங்க, கவர்னருக்கு சொல்லி கொடுக்குறது கம்பை கையில் எடுத்து கொடுத்து முதலமைச்சரை அடிங்க, அரசியலமைப்பு சட்டத்தை நொறுக்குங்க, உங்கள் விதிமுறைக்கு மீறி நடங்க. என்ன மீறி போனால் உச்சநீதிமன்றம் போனால் உச்சநீதிமன்றம் என்ன செய்ய போகுது? அதிகாரம் வரும்போது நடன்னு சொல்லும் போது கவர்னரை கூட்டு தண்டிக்க போகிறாங்களா? கவர்னரை கூட்டு கூண்டில் ஏற்ற போகிறாங்களா? அது இல்லை. நாங்கள் நினைக்கிப்பா கவர்னர் பதவி முடிஞ்சாலும் ஆயுசு முடிஞ்சாலும் அவருடைய ஆயுள் காலம் பதவி முடிஞ்சாலும் நீடிக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, நாங்கள் பார்த்து நடத்துங்க. நீங்கள் ஒரு அரசாங்கத்தை தனியாக நடத்துங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக அரசுக்கு விரோதமாக அவங்க போடுற இந்த அமைச்சரவையில் கொடுக்குற தீர்மானத்தை மதிக்காதீங்க, கிழிச்சு போடுங்க, அதை மதிக்காதீங்க. தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்கான ஒரு ஜனநாயக மாண்பை கேலிக்குரிய வேலையாக அவர் பார்க்குறாரு.
தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, தேசிய கீதம் வந்து தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறது, அது அதனாலேயே நான் அந்த விட்டு வெளியேறி சொல்றாரு. இன்னைக்கு
நீ தேசிய கீதத்துக்கு மதிப்பு கொடுக்குற கட்சியிலிருந்து வந்தாளா? என்ன கேட்குறேன், தேசிய கீதம் இந்த தேசிய கீதமே தேவையில்லைன்னு சொல்றதா பாஜக ஆர்எஸ்எஸ் சங்பரிவார் கூட்டத்துடைய வேலையை என்ன?
ம்
நீங்க தேசிய கொடியை நாக்பூர் ஆர்எஸ்எஸ் தலைமையில எப்ப ஏத்துனீங்க தேசிய கொடியை? இந்த தேசிய கொடி இன்னைக்கு வரைக்கும் ஆர்எஸ்எஸ் அஜெண்டால நாளை இந்த நாடு இந்துத்துவ நாடாக மாற்றப்பட்டால் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டால இந்த தேசிய கொடி இந்த தேசிய கீதம் இருக்கும்னு சொல்ல சொல்லுங்க இந்த கவர்னர் ஆர் என் ரவியை. மான ரோசம் சூடு சொல்றேன் ஆர் என் ரவியை நான் கேட்குற கேள்விக்கு போச்சு. நாளை நீ வந்து ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் தேசிய கொடி எப்போ நாக்பூர் தலைமையில் ஏத்துனீங்க? இந்த தேசிய கொடியை மதிக்காத கட்சி, இந்த தேசிய கீதத்தை மதிக்காத கட்சி, நீ வந்து இப்போ வந்துக்கிட்டு புதுசாக நாடகம் போடுற. மைக்கை ஆஃப் பண்ண வேண்டிய தேவையும் அவசரமும் அரசாங்கத்துக்கு இல்லை. அரசாங்கம் எழுதி கொடுத்த குறிப்பை நீ படிக்க போற எங்க சாதனையை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றிய, மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணமா ஊர்வலமா கூட்டு போய் இந்திய தேசிய இராணுவத்தில் பணியாற்ற நாட்டின் பாதுகாப்புக்கு பணியாற்றின மனைவிமார்களை ரெண்டு பேரை நிர்வாணமா கூட்டு போனானே, அதை விடவா மோசமா தமிழ்நாடு நடக்குது? இந்த உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல போய் பழங்குடி மக்கள் தலித் மக்களுடைய பெண்களை வீட்டிலே போய் தூக்கிட்டு வந்து கற்பழிச்சுட்டு புகாரை வாங்க மறுத்துட்டு சுடுகாட்டில் வந்து எரிச்சிட்டு தாய் தான் இப்படி சொல்லிட்டு போயிட்டான்.
ம்
கற்பழிச்சான், கொண்டுட்டான், எரிச்சிட்டான், பிடிச்சிக்க சாம்பலன்ட்டு போயிருக்கான். இதோட மானங்கட்டத்தனமா தமிழ்நாட்டு நடக்குதுன்னு கேட்கிறேன். இந்த கவர்னருக்கு சூடு சொரணை இல்லாத கவர்னர், தன்மானம் கெட்ட கவர்னர், ஒரு மானம் இல்லாத கவர்னர். நான் என்ன சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு இந்த மயிரும் தேவையில்லைன்னு தான் என்னுடைய கருத்து.
சார் திரும்ப வேண்டாம், அதனால அதனால வழக்கை சந்திச்சிங்க.
அதான் நான் என்ன சொல்றேன், ஆட்டுக்கு தானேங்க, இந்த ஆடுக்கு மயிர் தானேங்க.
புரியுது
ஆடு தேவையில்லைன்னா ஆட்டுக்கு தாடி வேணா, தாடி என்ன, தாடி மயிரில் தானே இருக்கு.
புரியுது புரியுது.
நான் என்ன சொல்றேன், கல்யாண வீட்டில் சீப்பு ஒழிச்சு வச்சாச்சுன்னா கல்யாணம் நின்று போகுமா? கவர்னர் வந்து இந்த கவர்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்னரா? இந்த கவர்னர் கிண்டி மாநிலம் உட்கார்ந்து தனி அரசாங்கத்தை நடத்த பார்க்குறாரு. மக்களுக்கான ஒரு இன்னும் சொல்லணும்னா ஒரு அர்ஜுன் சம்பத் மாதிரி இருக்கு, ஒரு ராம ரவிக்குமாரா இருக்கார் கவர்னர். எப்படி நான் கவர்னர் ஒத்துக்க முடியும்? எங்க வரி பணத்தில் உட்காந்துக்கிட்டு, மக்கள் வரி பணத்தில் உட்காந்துக்கிட்டு பெரும்பான்மையான தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சொல்றதை கேட்கறது தான் ஓ வேலை, ஓ டியூட்டி.
ம்.
நாங்கள் எழுதி கொடுக்குற படிச்சுட்டு போறதா உன் வேலை, அதுக்கு தான் உனக்கு சம்பளம். அப்புறம் என்ன உனக்கு வேலை? நீ மாவட்ட அர்ஜுன் சம்பத் மாதிரி ராம ரவிக்குமார் மாதிரி தெரிஞ்சாக அப்புறம் எப்படி ஒத்துக்கிற முடியும்? நீ ஒரு கவர்னர் மாதிரி இருக்கியா தமிழ்நாட்டில்? கவர்னருக்கான வேலையை நீ பார்க்குறியா?
இல்லை, வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, உடனே ஆறு நிமிஷம் வெளியேறாரு.
இது திட்டமிட்ட வேலை. பதிமூணு பாயிண்ட் சொல்லியிருக்காரு வெளியே வந்து.
ம்.
அப்போ ஏற்கனவே எழுதி வச்சுட்டு வந்திருக்கார்.
ம்.
என்ன தேசிய கீதம்ன்றது என்னடா, எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் நான் நீ பச்சையாக தான் பேசணும் இவங்களுக்கு.
ம்.
திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நைட் வருமா?
வாய்ப்பு இல்லை.
அப்படிதான் அவனை கேட்கணும். இந்த கவர்னர் இவங்க அப்படிப்பட்டவங்க பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ்காரன், சங் பரிவார் கூட்டம் யாருன்னு கேட்டா குஷ்பு சொன்னாங்கல்ல, அவங்க எங்க இருக்காங்க இப்ப?
ம்.
இங்கே தானே இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி உறவு வைத்துக் கொள்வது தவறில்லைன்னு சொல்ற கூட்டம் அந்த கூட்டம், ஆர்எஸ்எஸ் கூட்டம், சங் பரிவார கூட்டம். ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் தமிழ்தாய் வாழ்த்து பாடணும். நிகழ்ச்சி இறுதியில தான் வந்து உங்களுக்கு தேசிய கீதம் பாடப்படும்.
மரபு வேற, தமிழ்நாட்டு மரபு வேறன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டு மரபுன்றது ஒரு வாழ்த்துன்றது முத வணக்கம் சொல்லணும். யாருக்கு வணக்கம் சொல்லணும்? நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்துக்கு வணக்கம் சொல்றோம். நிகழ்ச்சி இறுதியில் நீ கவர்னர் பேசி முடியும்னே தேசிய கீதம் பாடப்படும். அப்போ பாடாடி நீ கேட்கணும். எடுத்தோடனே நீ வந்து தேசிய கீதம் பாடினா எப்படி? அது ஜனகணம் பண்ணாலும் முடிஞ்சு போச்சுல. என்ன சொல்லுவாங்க, ஜனகணம் பண்ண முடிச்சுட்டாங்களான்னு தான் கேட்பேன் தமிழ்நாட்டில்.
ஆமா, இல்லை எந்த ஒரு நிகழ்ச்சியுமே அதான் நடக்கும்.
எந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு முடிவுக்கு வந்துட்டுன்னு கேட்டால் என்ன ஜனகணம் பாடிட்டீங்களா? லந்துக்கு கூட கேட்குறது, கேலி பொருளாக கூட கிராமத்தில் பையங்க பஸ்ஸு எல்லாம் படிக்கும் போது என்னப்பா எனக்கு காசு என்னாச்சு, ஜனகணம் பாடிட்டியா இப்படிதான் கேட்பேன்.
ம். ம்.
ஜனகணம் பாடம் பாடியாச்சாலே கதை முடிஞ்சுச்சு, அந்த நிகழ்ச்சி முடிஞ்சுச்சு, அதான் அர்த்தம்.
ம்.
நீ எடுத்தோடனே ஜனகணம் பாட பாடினா என்னடா அர்த்தம்? நாங்கள் எடுத்தோடனே வாழ்த்து பாடணும்னு நினைக்கிறேன். நீ எடுத்தோடனே என்ன நினைக்கிற? தேசிய இது வந்து வீம்புக்கான பேச்சு. இதுக்கு நீ வெளியே நடப்பு போகிற உனக்கு கலைஞர் பேரை, பெரியார் பேரை, அண்ணா பேரை, திராவிட மாடல் அரசின் சாதனையை சொல்றதுக்கு உனக்கு துப்பு இல்லை, உனக்கு மனம் இல்லை.
இல்லை, சாதனைன்னு சொல்லும்போது உனக்கு ஞாபகம் என்ன சொல்றாங்கனாக்க, வெளிநாட்டு மூலதனங்களை கிட்டத்தட்ட உண்மைக்கு புறம்பா சொல்றாங்க, ஆறாவது இடத்துல இருக்குது, ஆனா முதலிடத்தில் இருப்பதாக சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
நீ ஆதாரத்தில் வெளியிடு.
ம்.
வெள்ளை அறிக்கை திராவிட மாடல் அரசு வெளிநாட்டின் முதலீடை ஈர்த்தது, ஈர்த்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், வெளிநாட்டுக்கு முதலமைச்சர் சென்று அந்த ஈர்த்த பணத்தில் என்னென்ன தொழிற்சாலை ஏற்பட்டுப்பட்டிருக்கு, எந்த நாட்டோட தமிழ்நாடு சேர்ந்து கூட்டு இணைந்து இங்கே தொழிற்சாலை எந்தெந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, அதனால் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த லாபம் என்ன, நம்ம போட்ட முதலீடு என்ன, இது எல்லாம் வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு முதலமைச்சர் தயார். ஆனால் பதினோரு ஆண்டு கால மோடி மஸ்தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார்ல, அவர் போயிட்டு வந்து வெளிநாட்டுக்கு இந்தியாவுக்கு ஈர்த்த அந்த முதலீடு என்ன, இந்தியாவில் எத்தனாயிரம் பேருக்கு எத்தனை கோடி பேருக்கு நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க.
வருடத்துக்கு ரெண்டு கோடி.
வருடத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு ரெண்டு லட்சம் பேருக்காவது வேலை கொடுத்துருக்கியா? தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் எத்தனை தொழிற்சாலை மோடி வெளிநாட்டுக்கு பணம் ஈர்த்து இங்கே தொழிற்சாலை உருவாக்கி இருக்கிறார்? இந்தியா முழுவதும் எத்தனை தொழிற்சாலை உருவாக்கி இருக்கிறார்? அந்த தொழிற்சாலைகளில் வருடத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு நீ வேலை கொடுத்துருக்கியா? வெள்ளை அறிக்கை மோடி வெளியிட தயாரா? நான் ஆர் என் ரவியை கேட்கிறேன். முதலமைச்சர் வெளியிட தயார், சட்டப்பேரவையிலே அவர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயார். அவர் ஈர்த்த வெளிநாட்டுக்கு சென்ற பணம், வெளிநாட்டு முதலீடு என்ன, நம்ம முதலீடு என்ன, அதனால் கிடைத்த லாபம் என்ன, இங்கே எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு? முதலமைச்சரும் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவும் வெளியிட தயார். நான் அவங்க சார்பாகவே சொல்றேன், பகிரங்கமாக சொல்றேன்.
ம்
கவர்னர் ரவி ஓ மோடிகிட்ட சொல்லி, மோடி மஸ்தான்கிட்ட சொல்லி பதினோரு ஆண்டு காலம் வெளிநாட்டில் தான் இருக்காரு. அவர் இந்தியாவிலே இல்லை. நீங்கள் பதினோரு ஆண்டு காலம் அதிக நாள் இந்தியாவில் இருந்தாரா வெளிநாட்டில் இருந்தாரா? வெளிநாட்டில் இருந்தார். அதானிக்கும் அம்பானிக்கும் தான் கூட கூட்டு போனார். வேற எந்த முதலாளியை உருவாக்கியிருக்காருன்னு சொல்லு. அது மாதிரி முதலமைச்சர் யாராவது தனிப்பட்ட முதலாளிகளை இங்கே உருவாக்கியிருக்கிறாரா? பல்வேறு விதமான தொழிற்சாலைகளை பின்தங்கிய பகுதியில், ஸ்ரீபெரும்புத்தூர்ல, காஞ்சிபுரத்தில், திருவள்ளூர்ல, மதுரையில், திருநெல்வேலியில், தூத்துக்குடியில், ராமநாதபுரத்தில், தொடர்ந்து தூத்துக்குடியில் நீ வந்து இந்த மா திராவிட மாடல் அரசு புத்தகம் அதான் போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது, கடந்து போக முடியாது.
மதுரையில்
நாங்கள் தரவோடு இருக்கோம், புள்ளி உரத்தோடு இருக்கோம் திராவிட மாடல் அரசு. அதனால் தேர்தல் காலத்தில் இதெல்லாம் ஒரு விளம்பரமாக ஒரு மாவட்ட செயலாளர் பிஜேபியுடைய நாலாம் தர பேச்சாளர் மாதிரி, எச் ராஜா பொறுக்கி மாதிரி, இவன் ஒரு எச் ராஜாவா ஆர் என் ரவி மாறிக்கிட்டு நடந்து கொள்வது ஜனநாயகத்துக்கு ஒரு மாண்பை, நீண்ட நெடிய நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கு.
ம்
அதுவும் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு ஒரு பெரிய மரபு இருக்கிறது.
நூறா நூறாண்டு கால மரபு
நூறாண்டு கால மரபை, அந்த நூறாண்டு கால மரபை சீர்குலைப்பது யாருக்கு கெடுதி மக்களுக்கு தெரியும். படித்தவர்கள், பண்பாளர்கள், நடுநிலையாளர்கள், பத்திரிகை படிக்க கொடுங்க, தொலைக்காட்சி பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியும் யார் மேலே தவறுன்னு தெரியும். மைக்கை ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீ மோடியுடைய சாதனையை சொல்ல போறது இல்லை, பிஜேபி அரசுடைய சாதனையை சொல்ல போறது இல்லை, திராவிட மாடல் அரசுடைய சாதனையை தான் கவர்னர் அறிக்கையில சொல்ல போறீங்க. நாங்க ஏன் மைக் ஆஃப் பண்ணணும்? மக்களுக்கு தெரியாதா?
ஓகே, புரியுது புரியுது.
மக்களுக்கு புரியாதா? அதனால அந்த கவர்னர் வந்து அசிங்கப்பட்டு போனார், அவமானப்பட்டு போனார். இந்த சட்டமன்றத்தில் நடந்து கொண்டது ஜனநாயகத்தை சீர்குலைச்சதோடு பாஜகவுடைய மரியாதை ஒரு நாலாந்தர மனிதர் போன்று ஒரு போய்க்கிரி மாதிரி நடந்து கொண்டார். இன்றைக்கு சட்டமன்றத்தில் கவர்னருடைய மா அது ஐபிஎஸ் படித்தவர், அவர் ஐபிஎஸ் படித்தாரா மாடு கீடு ஆடு மேய்ச்சாரான்ற மாதிரி தான் மக்கள் நினைப்பானே தவிர நான் நினைக்கல. நான் ஒரு மனிதனாகவே பார்க்கல. நான் பிஜேபி இருக்கிறவன்னு சொன்னாலே, ஆர்எஸ்எஸ் காரன் சொன்னாலே அவனை வந்து ஐந்தறிவு படித்தவனா தான் நான் பார்ப்பேன். ஆறறிவு படித்தவன் பிஜேபி இருக்க மாட்டான். ஆனால் இந்த கவர்னர் வந்து ஒரு சராசரி ஆடு மாடு மேய்க்கிறது கூட ஒரு அறிவு வேணும். அவன் கூட ச அந்த போய் கொண்டு போய் எங்கே போய் மேய்க்கணும், எந்த இடத்துல கொண்டு வந்து அடைக்கணும்னு தெரியும் அவனுக்கு. ஆனால் அந்த அறிவுடன் இல்லாமல் ஒரு நீண்ட நிறைய ஜனநாயகத்துடைய மாண்பான சட்டமன்றத்தில், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எங்கிருந்தோ வந்த ஒரு கவர்னர் இந்த மாண்பை சீர்குலைக்கணும், இதன் மூலமாக அரசியல் லாபம் பெற வேண்டும் என்று கருதுவது மக்களுக்கு தெரியும்.
இன்னொரு விஷயம் முக்கியமாக அது என்ன சொல்றாருன்னா, அறங்காவலர் குழு கூட இல்லாமல் பல பல இந்து கோயில்களில், தமிழ்நாட்டில் உள்ள இந்து கோயில் பூராமே அறங்காவலர் குழு இல்லை, அறங்காவலர் குழு இல்லாமல் கோவில்களை ஒழுங்குபடியான நன்மைகளோ அல்லது கோயிலுக்குள்ளான கும்பாபிஷேகங்களோ அதாவது அதன் பணிகளை வந்து தடைபட்டு போயிருக்கு. இதனால பக்தர்கள் வேதனைப்படுறாங்க. இந்து கோயிலோட திட்டமிட்டே வந்து இந்த மாநில அரசு அவமதிக்கின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இந்த பதிமூணு அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
நான் என்ன கேட்குறேன்,
குறிப்பாக திருப்பரங்குன்ற இஷ்யூ ஆரம்பிச்சப்போ இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
எந்த கோயில், அதாவது பாலடைந்த கோயிலை கூட, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பாலடைந்த கோயில், நான் பா நான் வந்து அரசியலுக்காக பேசலை, உங்களுக்கு தெரியும், என்னை பற்றி மக்களுக்கும் தெரியும். நான் வந்து இப்படிலாம் பேசுகிறதுனால எனக்கு ஒரு லாபம் கருதிலாம் பேசாதவன். தவறு என்றால் தவறு தான், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம்டா குற்றம் சொல்றாள் தான். நம்ம மாண்புமிகு அமைச்சர், இந்து சமய அறத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் முத்தமிழ் மாநாடு முருகனுக்கு நடத்தினார். இது அமைச்சருடைய வேலை என்று நான் சொன்னேன்.
வேலை இல்லைன்னு சொன்னீங்க.
வேலை இல்லை, கண்டிக்கத்தக்கது. நீங்கள் வரவு செலவு கணக்கை தான் நீங்கள் பார்க்கணும். நாவலர் நம்முடைய நெடுஞ்செழியன் அவர்களே கொஞ்ச நாள் அந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பில் இருந்தார். அவர் முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பாளர். ஆனால் அவர் என்ன சொன்னார்னு கேட்டால், கோயிலுக்கு போகும்போது அவருக்கு பரிவட்டம் கட்டினாங்க, அவருக்கு இந்த கோயிலில் வரவேற்புலாம் கொடுக்கும்போது இது என் வேலை இல்லை, எனக்கு வேணாம், நான் இதெல்லாம் இல்லைன்னு மறுக்கிறவன். ஆனால் என்னுடைய துறையுடைய வேலை என்னன்னு கேட்டால், நான் இங்கே சீர்திருத்தம் செய்ய வந்திருக்கிறேன். இதைத்தான் நீதி கட்சி செஞ்சிச்சு. இதை பூரா பார்ப்பனர்கள் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிலங்கள், கோயில் சொத்துக்கள், வருமானங்கள் அனைத்தையும் பார்ப்பனர் கையில் இருந்தது. இதுக்காக தான் நீதியரசர் பனகலரசர் காலத்துல தான் இந்தியாவிலேயே வந்து கொள்ளை போன பார்ப்பனர்கள் கொள்ளை லாபம் அடித்த இந்த கோயில் சொத்துக்களை மக்களுக்குன்னு சொத்தா மாத்துனது நீதி கட்சி. நீதி கட்சியுடைய ஆட்சியுடைய நீட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா சொன்னார். இன்னைக்கு சேகர் பாபு என்ன செய்யறாருன்னு கேட்டா, முழுக்க முழுக்க அவர் இந்துத்துவாவா இல்லாமல் ஒரு இந்துவாக இருந்து ஒரு இந்துவாக இருந்து ஆகமிதின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பெரிய புராணத்துல கூட படிச்சேன், காலையில தான் பார்த்தேன். பெரிய புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆகமிதினா அன்பு எங்க இருக்கோ, அன்பு எங்க செலுத்துறோமோ அதான்டா ஆகமன்றான். ஆனா இவன் என்ன சொல்றான், ஆகமம்னாலே மனு தர்மத்தை கொண்டு வர்றான். ஆனா இன்னைக்கு நம்முடைய சேகர் பாபு அவர்கள் பல ஆண்டுகளாக கோயில் சொத்துக்களை கொள்ளையடிச்சு வச்சிருந்த சொத்துக்களை தனியார் ஆக்கிரமித்து வருமானங்களை கோடி கோடியாக கொள்ளையடிச்ச சொத்துக்களை எந்த ஆட்சியிலும் இல்லை, நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இப்போ வரைக்கும் அதிகமாக கோயில் சொத்துக்களை அரசாங்கத்துக்கு மீட்டு கொண்டு வந்து கொடுத்த பெருமை நம்முடைய சேகர் பாபுக்கு உண்டு.
மீட்டர்
சேகர் பாபு தான் அந்த வேலையை செய்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு அறநிலையத்துறை அமைச்சராக செயல்படலை, அவர் எல்லா கோயிலுடைய பூசாரி மாதிரி இருக்கார், அனைத்து கோயிலும் அறங்கால குழு தலைவர் மாதிரி இருக்கார். அதனால வருமானம் ஆர் என் ரவிக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும் ஆர் என் ரவிக்கு? வருமானம் இருக்கிற கோயில்ன்றது குறைவுதான் தமிழ்நாட்டில். பல்வேறு கோயில்களில் குறை, அதாவது மூணு மடங்கு கோயிலில் வருமானமே இல்லை. அங்கே இருக்கிற பூசாரி கூட சம்பளம் போய் சேர்றதில்லை, அர்ச்சகர்கள் போய் சேர்றதில்லை. இந்த வருமானத்தை வைத்து தான் அந்த கோயில்கள் எல்லாம் புனரமைக்கப்படுகிறது. அந்த கோயில்களுடைய அர்ச்சகர்களுக்கும் பார்ப்பனர்கள் என்று கருதாமல் அர்ச்சகர்கள் அவங்க குடும்பம் பட்டினியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு தட்டுலையும் நோட்டு ஒழுகாது, வருமானம் இருக்காது. அப்படி கோயில் இருக்கு. அந்த கோயிலையும் புனரமைப்பது திராவிட மாடல் ஆட்சி. பார்ப்பனர்னு பார்க்கல, அவன் பட்டினியா போயிடக்கூடாது அந்த குடும்பம். அதனால இவ்வளவு பேசுற ஆர் என் ரவி, இவ்வளவு அக்கறை செலுத்துற ஆர் என் ரவி, இந்துக்களுக்காக பேசுறவரு அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகர் சட்டத்தை பத்தி ஏன் வாய் பொத்தி இருக்காரு?
இந்துக்களுக்காக பேசணும் சார்.
நாளை குரல் கொடுக்க தயாரா? நீ இந்துண்டா யாரை நினைக்கிற? இந்துண்டா பார்ப்பானம்னு நினைக்கிற. ஆனா நாங்க பார்ப்பானவ தனிப்பட்ட எதிரியா நினைக்கல. இன்னைக்கு பார்ப்பனர்களுக்கும் தனி மனிதர்களாக பார்த்துதான் திராவிட மாடல் ஆட்சி பாதுகாப்பு கொடுக்குது. இன்னைக்கு பாதுகாப்பு கொடுக்கிற அடிப்படையில் தான் சேகர் பாபு அவர்கள் பல்வேறு விதமான கோடான கோடி சொத்துக்களை தனியார் அராஜகம் பண்ணி சேர்த்து வச்ச சொத்துக்களை, நிலங்களை எல்லாம் இன்னைக்கு மீட்டு கொடுத்துருக்கிற இந்தியாவிலேயே அறநிலையத்துறைக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா சேகர் பாபுக்கு தான் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் தலைமையில எந்த விதமான விரோதம் இல்லாத ஓடாத திருவாரூர் ஓடை, அந்த தேரை ஓட வைத்த ஒரு தலைவர் கலைஞர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு தேர் திருவிழா அவரே நிகழ்ச்சிக்கு போறாரு. சங்கரன்கோவில் ஆடி தபசா முதலா சேகர் பாபு, திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகமா கும்பாபிஷேகம். இந்த ஆட்சியில மாதிரி இந்தியாவில எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்து சொல்லு. சேகர் பாபு தலைமையேற்றதுக்கு பின்னாடி, திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையேற்றதுக்கு பின்னாடி கோயில்கள் கும்பாபிஷேகம் இந்தியாவிலேயே அதிகமாக நடத்தின ஊர் தமிழ்நாடு. அதனால போற போக்குல தரவு இல்லாம ஆர் என் ரவி பேசிட்டு போனா ஒரு சராசரி அறிவு இல்லாதவனா தான் நான் மதிக்க முடியும்.
இது என்ன சார் சொல்ல வர்றீங்க? என்ன
இறுதியா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும். ஒண்ணு சென்னை கீழ்ப்பாக்கத்தில் சேர்க்கணும் இப்படிப்பட்ட மனிதனை. இல்லை மூட்டை முடிச்ச கடிச்சு அடிச்சு விரட்டி விடணும். டெல்லி அரசு, ஒன்றிய அரசு, நீ தகராறு பண்றதுக்குன்னு வச்சிருக்க.
இல்லை, ரகுபதி ரகுபதி கூட நீ பிஜேபியோட மாநில செயலாளர் மாதிரி பேசுறான்னு சொல்லு, சரியா?
மாநில செயலாளர் தான் அவர் தரம் கூட்டி சொல்றாரு.
ம்
நான் ரவிக்குமார் மாதிரி பேசுறாரு.
என்ன சார் சொல்றீங்க?
இந்த ரவிக்குமார் ஒருத்தன் திருப்பூர் வழக்கு போட்டிருக்கான் பாருங்க, அவனுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லை. அவனோட சராசரி அறிவு படைத்தவன் RN Ravi. என்ன நீ ஒரு ஜனநாயக மாண்பை காப்பாத்துற?
அவருக்கும் மரபு இருக்குல்ல.
என்ன மரபு மரபு மீறினவன் அப்படி என்ன செய்ய முடியும்? நான் இப்போ வந்தால் என்னை மதிக்கிறீங்க, வாங்கன்னு கூப்பிட்றீங்க, தோழருக்கு நான் மதிய கொடுத்து கூப்பிட்றேன், இது மரபு.
ம்
நீங்கள் வந்தோடனே வாடான்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? நான் போடான்னு தான் சொல்ல முடியும். அது மாதிரி நீ சட்டசபை கொண்டு வாங்கன்னு மரியாதை கொடுத்து கூப்பிட்ற, சட்டசபை மரியாதை நீ கெடுக்கும் போது போடா மயிர்னு தான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்ல முடியும்? இந்த கவர்னர் நான் ஜனநாயக மாண்பை சீர்குலைக்கிற கவர்னரை நான் எப்படி மதிக்க முடியும்? முதலமைச்சர் என்று வரவேற்கிறாரு, சபாநாயகர் வரவேற்கிறாரு. நான் வந்து பிஜேபிக்கு ஆளா இருப்பேன், பிஜேபியுடைய ஒரு ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் திணிக்க பார்ப்பேன். நான் வந்து கலைஞர் பெற சொல்ல மாட்டேன், பெரியார் பெற சொல்ல மாட்டேன், காமராஜர் பெற சொல்ல மாட்டேன், இந்த ஆட்சியின் சாதனையை சொல்ல மாட்டேன். அப்படி எங்க பணத்தில் உட்காந்துட்டு பேசுற மானங்கெட்ட கவர்னரை நான் எப்படி பேச முடியும், மதிக்க முடியும்? முத மரபை காப்பாற்றுற கவர்னர், அவர் மரபை மீறினால் நாங்களும் மீறுவோம், எல்லை மீறுவோம்.
நன்றி சார். இது வந்து ஒரு அதாவது ஒரு அரசியல் மாண்பு சட்டம், அதாவது இந்திய அரசியல் சட்டம், இப்படி பல்வேறு மரபுகள் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி இது அரசியலாக்கப்படுவது தெள்ள தெளிவாக தெரிகிறது. உங்கள் கடுமையான விமர்சனங்களை அப்படி மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதச்சோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன் சார்.